இந்த கட்சியின் பெயர் மக்கள் நீதி மய்யம். நாம் சமைக்கவிருக்கும் மக்கள் ஆட்சியின் ஒரு பருக்கை சோற்றை உங்களுக்கு உதாரணமாக்கி இருக்கிறேன்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
ஒரு சோறு பதாது, பானை பெருசு இல்லையா? இன்னும் கொட்டு.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
தமிழகம் எங்கும் இருக்கும் ஒரே வியாதி இந்த கழகங்கள் தான்.
A few moments later.
மேலும் தன் மீது காவியும் ஒட்டாது கருப்பும் ஒட்டாது எனவும் தெரிவித்த கமல்ஹாசன் தன் மீது சாயம் பூச முயற்சிக்க வேண்டாம் என தெரிவித்தார்.
Two seconds later.
Lovely to see you. And thank you. Thank you for coming yesterday.
No.
இப்போ உருட்டுறேன் பார்.
மையம் என்பது எந்த பக்கமும் சாயாமல் யாருடனும் சேராமல் இருப்பதல்ல.
ஓகே நரசிம்மராவ், அப்பாராவ், ராவோட ராவா சேர்ந்து கோஆபரேட் பண்ணணும். ராவோட சிஏவே கோஆபரேட் பண்ணது இன்னும் என்ன வேணும்?
நியாயத்தின் பக்கம் சேர்ந்தே ஆக வேண்டும் என்பதுதான் மையத்தின் கொள்கை.
சத்தியமா இவ்வளவு பெரிய டவுன் நினைச்சு பார்க்கல சார்.
அறத்தின் பக்கம் நின்றே ஆக வேண்டும் என்பதுதான் எங்கள் கொள்கை. அதனால் நாங்கள் கொள்கை மாறிவிடவில்லை, கொள்கை தவறி விடவில்லை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். எங்கள் பாதையை பாருங்கள், பயணத்தை பாருங்கள், எங்கள் இலக்கு என்ன என்று தெரியும்.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
அங்க மாரியா எவ்வளவு பிரகாசமா நிக்கிறாருன்னு. ஐயா,
ஏய், எங்க தெரியறாரு?
தெரியல உனக்கு?
தெரியலையே.
சத்தியமா தெரியலையா?
சத்தியமா தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே. எவன் கொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தாண்டா கடவுள் கண்டிப்பா தெரிவாரு.